வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து நாங்கள் பார்த்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவ பொறுப்பை சுமந்தவர்களாக இந்த உலகத்துக்கு அறிமுகமான ஆரம்ப பொழுதுகளில் அம்ர் இப்னுல் அபசா என்ற ஒரு சஹாபி, அவர் ஆரம்ப காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் சந்திக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்பது அம்ர் இப்னு அபசாவுக்கு தெரியாது. புதிதாக மக்காவுக்கு வந்தவர். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு கேட்கின்றார், மா அந்த, நீங்கள் யார்? அப்போ யார் என்பது கூட அவருக்கு தெரியாது. சொல்றார்கள், அன நபியுன், நான் ஒரு இறை தூதர் என்று சொன்னபோது அவருக்கு நபி என்றாலும் தெரியாது. வமா நபி, நபி என்றா யாரு, அப்படி என்றா என்ன? அப்போ நபித்துவம் தெரியாது, தூதரையும் தெரியாது. முதலாவதாக சந்திக்கின்ற முதல் சந்திப்பிலே அவர் கேட்கின்றார், நபி என்பது அல்லாஹ் தாலா இந்த உலகத்துக்கு என்னை ஒரு தூதராக அனுப்பி வைத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சொன்னார்கள், அல்லாஹ் தாலா உங்களை என்ன செய்தியை கொண்டு இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தான், உங்களோட செய்தி என்ன, இந்த உலகத்துக்கு சொல்லுமாறு சொன்ன செய்தி என்ன என்று கேட்கும் போது சொன்னார்கள், அல்லாஹ் தாலா எனக்கு சொன்ன செய்தி பிசிலத்தில் அர்ஹாம், இந்த உலகத்தில் குடும்ப உறவை கட்டி எழுப்ப வேண்டும். அப்போ இஸ்லாத்தினுடைய முதலாவதாக செய்தியாக, ஒரு ஆரம்ப செய்தியாக அம்ருப்னு அபசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த இஸ்லாத்தின் முதல் செய்தி, இஸ்லாத்தின் வருகையின் உன்னதமான நோக்கங்களை ஒன்று ஆரோக்கியமான குடும்பங்களை கட்டி எழுப்புவது. எனவே இஸ்லாத்தின் அகீதாவுக்கு, கொள்கைக்கு, கலிமாவுக்கு, தொழுகைக்கு, இபாதத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்துக்கு சரிநிகராக அல்லது அதற்கு அடுத்தபடியாக இஸ்லாம் கொடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான இடம்தான் குடும்ப வாழ்க்கை சீர்பெற வேண்டும் என்ற உண்மையை நாங்கள் இந்த சம்பவத்திலிருந்து விளங்கிக் கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில் இஸ்லாம் அதனூடாக இந்த உலகத்துக்கு கொடுக்க விரும்புகின்ற ஆரோக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மனிதன் எதிர்பார்க்கின்ற, மனித சமூகம் எதிர்பார்க்கின்ற நிம்மதி, சந்தோஷம் என்பது குடும்ப வாழ்க்கையின் ஊடாகத்தான் சாத்தியம் பெறும். அமைதி பெறுகின்ற ஒரு இடமாக குடும்ப வாழ்க்கை இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை அடைந்து கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா Quran இல் சொல்கின்றான், வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ் தாலா உங்களை சோடியாக படைத்து இந்த உலகத்தில் குடும்ப வாழ்க்கையை நிர்மாணித்தது அல்லாஹ் தாலாவுடைய அத்தாட்சிகள் இருக்கின்ற ஒரு விஷயம். அந்த குடும்ப அத்தாட்சியில் அல்லாஹ் தஆலா ஒரு விஷயமாக சொல்கின்றான், லிதஸ்குனு இலைஹா, கணவன் மனைவி பரஸ்பரம் ஒருவர் இன்னொருவரில் அமைதி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் குடும்ப வாழ்க்கையை இந்த உலகத்தில் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம் என்று சொல்கின்றான். எனவே இந்த குடும்ப வாழ்க்கையின் உன்னதமான நோக்கங்கள் ஒன்றுதான் இந்த உலகத்தில் மனிதன் அனுபவிக்க வேண்டிய மன நிம்மதியை அல்லாஹ் தஆலா குடும்பத்தினூடாக வைத்திருக்கின்றான். மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டிய உண்மையான சந்தோஷம் என்பது குடும்பத்தில் தான் இருக்குது.